சிவகங்கை அரசு மருத்துவமனையில் நோயாளிகளின் இரத்த மாதிரி முடிவுகளை தருவதில் பணியாளர் தாமதப்படுத்தி இருக்கிறார். சிவகங்கை அரசு மருத்துவமனையில் நோயாளிகளின் இரத்த மாதிரி முடிவுகளை தருவதற்கு பணியாளர் தாமதப்படுத்துகிறார். இரத்த பரிசோதனைக்கு வரும் நோயாளிகளை பல மணி நேரம் காத்திருக்க வைப்பதாகவும் புகார் எழுந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சம்பவம் தொடர்பாக கேள்வி எழுப்பிய பயிற்சி மருத்துவரிடம் பணியாளர் அலட்சியமாக பதில் கூறிய வீடியோ தற்போது வைரலாகி இருக்கிறது. பணியின் போது அலட்சியமாக செயல்படும் இரத்த பரிசோதனையாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நோயாளிகளும் குரல் எழுப்பியிருக்கின்றனர். சிவகங்கை அரசு மருத்துவமனையில் நோயாளிகளின் இரத்த மாதிரி முடிவுகளை தருவதில் அங்குள்ள இரத்த பரிசோதனையாளர் தாமதப்படுத்துவதாக புகார் எழுந்திருக்கிறது. இரத்த பரிசோதனைக்கு வரும் நோயாளிகளை பல மணி நேரம் காத்திருக்க வைப்பதாகவும் அந்த புகாரில் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். சுப்பிரமணி, வணக்கம். அந்த இரத்த பரிசோதனையாளர் எதற்காக இப்படி இரத்த மாதிரிகளை தாமதப்படுத்துகிறார்? மேலும் அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம். சிவகங்கை மருத்துவ அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இன்று காலை சிவகங்கை பகுதியைச் சேர்ந்த பாபு என்பவர் தனது நண்பரான பெண் வழக்கறிஞர் ஒருவரை காய்ச்சல் காரணமாக வந்து அழைத்து சென்று சிகிச்சைக்காக அழைத்து சென்றுள்ளார். அப்ப அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர் வந்து உடனடியாக அவரது ரத்த மாதிரி மாதிரிகளை எடுத்து பாபுவிடம் வழங்கி அதனை உடனடியாக பரிசோதனை மேற்கொண்டு அதன் சோதனை முடிவுகளை வாங்கி வருமாறு கூறி அனுப்பியுள்ளனர். இதனை பெற்றுக்கொண்டு சென்ற பாபு வந்து அங்கு பணியில் இருந்த அந்த பரிசோதனை மைய அலுவலரிடம் வந்து அந்த ரத்த மாதிரிகளை கொடுத்ததற்கு இது போதாது என்று திருப்பி அனுப்பியுள்ளார். இதனை அடுத்து இது குறித்து மருத்துவரிடம் தெரிவித்த பாபு இந்த சம்பவம் குறித்து தெரிவித்ததற்கு மருத்துவர் வந்து இந்த ரத்தமே போதுமானது, இதனை மீண்டும் வந்து பரிசோதனை செய்து எடுத்து வருமாறு அந்த அலுவலரிடம் கூறிவிட்டு வாங்கி வாருங்கள் என கூறி அனுப்பியுள்ளார். இதனை அடுத்து மீண்டும் வந்து சென்றுள்ளார். ஆனால் மருத்துவர் கூறியதை பாபு வந்து அந்த அலுவலரிடம் கூறியதற்கு அதனை செவி சாய்க்காமல் இருந்த அந்த பணியாளர் இருந்துள்ளார். மேலும் வந்து அதே நேரத்தில் மற்றொரு பயிற்சி மருத்துவர், வார்டு பகுதியில் இருந்த பயிற்சி மருத்துவர் அவசர சோதனைக்காக வந்து பரிசோதனைக்காக அங்கு வந்து அந்த அலுவலரிடம் நாடி நாடியுள்ளார். ஆனால் இவர் வந்து தான் வந்து பொறுப்பு பணியிலேயே இருப்பதாகவும், ஆனால் இந்த மாதிரிகள் குறித்த சோதனை முடிவுகள் குறித்து நான் தான் தெரிவிக்க இயலாது என வந்து கருத்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அதற்கு வந்து அந்த பயிற்சி மருத்துவர் வந்து இல்லை, பொறுப்பு மருத்துவ பொறுப்பு அலுவலரே வந்து பரிசோதனை முடிவுகளை தெரிவிக்கலாமே என கூறியுள்ளார். ஆனால் அதற்கு அசாத்தையாக பதில் சொல்லி கூறிய அந்த அலுவலர் வந்து அங்கிருந்து அஹ், வெளியேறியுள்ளார். அந்த மருத்துவ பரிசோதனை ம- கூடத்திலிருந்து வெளியேறியுள்ளார். இதனை அடுத்து கிட்டத்தட்ட வந்து அரை மணி நேரத்துக்கு மேலாக அப்பகுதியில் வந்து நோயாளிகள் ஏலா- ஏராளமானோர் நோயாளிகளின் உறவினர்கள் வந்து காத்திருந்த நிலையில் அதனை கண்டுகொள்ளாமல் அசால்ட்டாக வந்து அரை மணி நேரத்திற்கு பிறகு வந்து அந்த பரிசோதனை முடிவுகளை வந்து மேற்கொண்டுள்ளார். இது வந்து அப்பகுதியில் உள்ள அந்த பொதுமக்கள் சார்பில் வந்து இந்த காட்சிகள் அனைத்தும் வந்து வீடியோவாக பதிவு செய்யப்பட்டு தற்சமயம் வந்து சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்நிலையில் வந்து இந்த சம்பவம் குறித்து வந்து பொதுமக்களிடையே கருத்து தெரிவித்து வரும் நிலையில் வந்து ஆஹ், மருத்துவ குழுவினர் சார்பில் வந்து இந்த சம்பந்தமாக விசாரணை மேற்கொள்ள வந்து முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவலானது வெளியாகியுள்ளது. ஓகே.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணி.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.